உலகம் இருந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக மலரும் தம்பி தம்பி தம்பிப்பா அறுபத்தி ஏழாம் நம்பர் வீடு ஐயா ஐயா கொஞ்சம் இப்படி வாங்க இது அறுபத்தி ஏழாம் பாருங்க ஆமா நல்லா பாத்து சொல்லுங்க அட அறுபத்தி ஆறு அப்புறம் அறுபத்தி ஏழு ஏதோ வெறுப்பு சொல்லிட்டோம்பா வெறுப்பு இருந்தா அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழா தெரியுமாடா இப்ப நான் கூட தான் வெறுப்பு இருக்கிறேன் ரெண்டு தெருப்பு வாங்கிக்கிறியா ஜெயமாலி அறுபத்தி ஏழு அறுத்து பேர் இல்ல ஐயா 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 ஓ இவன் தான் நம்ம மாமனாரா அப்பா இன்னொரு அப்பா நம்ம ஆள் வந்தாச்சு ஐயா அம்மா ஐயா

யாரு நானாங்க முனியம்மா என்ன பண்ற வீடு திறக்கிறங்க வீரோ திறக்கிற மாதிரி சத்தம் வந்தது அது ஒண்ணு இல்லைங்க பீராக்குள்ள தூச இருந்துச்சு தடுப்பத்தை வச்சு தட்டுன பட்டு புடவை திருடிட்டு போய் சொல்ற உங்க மாப்பிளா இருக்காரு அவனுக்குதான் கண்ணு தெரியாதப்பா நீ வாங்க மாதிரி இருக்கீங்க

கதவை மூடிட்டு குளிமா நான் கதவை மூடலாம் உங்களுக்கு எப்படிங்க தெரியும் கதவை நீ திறக்கும் போது சத்தம் கேட்டுச்சு மூடும் போது கேட்கலையே அதுதான் உங்களுக்கு தான் கண்ணு தெரியாது அதுவும் கரெக்ட் தான் எனிகள் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சோப்போடுறதுக்கெல்லாம் தாரி கேட்ட சொல்றாடா குறிச்சிட்டு ஒரு வேலைக்கார இருந்தாரு அந்த ஆளு பெங்க அவ மாசத்துக்கு போயிருக்கா வர லேட் ஆகுது ஆமா அவனை எது கேக்குறீங்க எனக்கு தேங்காய்த்தீங்கன்னு ஆசையா இருக்கு அத உடச்சு கொடுக்கணும் அதான் கேட்டேன் பக்கத்துலயே அம்மிக்கல் இருக்கு அதுல உடச்சு சாப்பிடுங்க அம்மிக்கல் வேண்டாம் அதை விட ஒரு தாங்கால கல் இருக்கு அதுலயே நான் உடச்சுக்கிறேன் கைவிட்டு இந்த கேள்வியை நான் தான் கேட்கணும் எனக்கு தான் கண்ணு தெரியாது நீ என்னை விட்டுற மாட்டிய என்ன உங்களை சாந்தப்படுமா ஒரு ஸ்டெப் தள்ளி நில்லு என்ன ஜெயில தள்ளாம நீ உடமாட்டியா என்ன பண்றீங்க பின்ன ஒரு டெட் பாடியை தோல் உங்ககிட்ட ஒரு ரோடா ஒரு மனுஷ அரைஞ்சாடா போலீஸ்காரன் கண்டா உருவானா முட்டி முட்டி பேச மாட்டான் நீங்க ஒரு கள்ள இல்லை இல்லை இந்த பக்கம் வாங்க யாரே யாரா நானான சிவா எந்த சிவா எந்த சிவாவா அவருக்கு கண்ணு தெரியாதுங்க கண்ணு தெரியாதா அவர் தெரியாதுனா உங்களுக்கு யாரே சும்மா நோண்டறீங்க அவர் கண்ணை கழுக்கு கொட்டிட்டு போயிடுச்சு கழுகு கொட்டிட்டு போயிடுச்சா எப்போ போன வருஷம் போன வருஷம் என் உயிர் நண்பமா நான் என்ன சொன்னாலும் கேப்பாரு எந்த சந்தர்ப்பத்திலயும் என்ன காட்டி கொடுக்க மாட்டாரு அப்படித்தானே வீட்டுக்கு போமா ரொம்ப நாள் கழிச்ச நண்பர் வந்திருக்காரு நான் நிறைய பேசிட்டேன் எனக்கு கண்ணு தெரியாது நீ அப்படியே திரும்பி பாக்காம போயிருமா

எவ்வளவு அழகான பொண்ணு உன்னையே சுத்தி சுத்தி வர்ற அவ அப்படியே கட்டி அடிச்சுக்கலாமா அதை விட்டுட்டு ஓடி ஓடிறியாப்பா இப்பதான் அவ சொல்லிட்டு வந்த ஒரு சுமாரான பொண்ணுக்கே நான் எவ்வளவு அவசப்படுறேன் இதெல்லாம் உங்களுக்கு புரியாது வாங்க போய் ஒழிச்சுக்கோ அவன் இந்த பக்கம் போறதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள போ அவன் இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் நம்ம இந்த பக்கம் என்ன பண்றது வாங்க என்ன நல்லா அழைச்சுக்கோ

நான் இந்த ஏத்த விட்டு போக மாட்டேன் அத்தே ஏலம் போடுற விட மாட்டியா வாப்பாட்டி வா எழுகு

கண்ணு தெரியாத ஒரு பேச்சு கூட கண்ணுன்னு சொல்ல கூடாத மாமா என்ன ஊர்றாது அப்பா நீங்க சும்மா இருங்க இவர் மட்டும் தேங்காய் உடைக்கலனா என் மானமே போயிருக்கோம் எடுத்து சொல்லு நீ என் கருப்ப காப்பாத்தின சிந்தா புருஷன் பாய் நீங்க கல்யாணத்தை சீக்கிரமா நடத்தி வைக்கல நான் இவரை ஏத்துட்டு ஓடியே போயிடுவேன் அது மட்டும் நடக்காதுங்க மாமா இந்த கண்ணை வச்சுட்டு இவர் பின்னால் நான் ஓட முடியுங்களா மாமா மாமா நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா நான் சூசைட் பண்ணிக்கிறேன் மாமா இதை சொல்லி சொல்லியே என் மனசை உருக்கறிங்க மாப்பிள்ள

நீங்க சொன்ன கதையே இந்தால சொல்றாரு ஐயோ நான் சொன்னது கதை இல்ல உண்மை சம்பவமாமா அதத்தானே மாப்பிள நானும் சொல்ல வந்தேன் டைல்ல நுழையாதரா அன்னைக்கு சேர்த்து வைக்காத இந்த நாய் இப்ப எதுக்கு மாமா இங்க வந்தது நீங்க எதை எதையோ சொல்றீங்க இவனை சொல்லுங்க மாமா மாப்பிள அப்ப சீதாவையும் உங்களையும் சேர்த்து வைக்க முடியாது இந்த பாதி இப்ப ரேகாவையும் உங்களையும் ஒண்ணு சேர்த்து வைக்க வந்திருக்க மாப்பிள இவன் சேர்த்து வைக்க வரல சோத்துக்கு வந்திருக்கான் அடிச்சு சோத்துங்க இந்த அவர் பாத்தா ரொம்ப பாவமா இருக்குங்க நம்மளோட இருக்கட்டுங்க என் பொண்ணு ரேகா சொல்றதான் கரெக்ட் மாப்பிள்ள நீ கூட்டப்பா மாறு நீங்க போங்க போங்க சரிப்பா பாங்க பாலா என்னது பெரிய பாவா டேய் ஒரு வீட்டுக்குள்ள எத்தனை திருநந்தாண்ட நுழையிறது நிறுத்தியே தாங்காதுரா இப்பதுக்கு மாமா சுட்டீங்க புதுசா விருந்தாளி வந்திருக்காருல்ல சந்தோஷத்துல சுட்ட ஆனா பண்ணாலும் பரவாயில்லை போயிடலாம் எதற்கு சுடுற ஒரு விவசாயம் டேய் அழகு

சத்தியமன ஒட்டு சத்தியம் பண்ணியா அப்ப நீ மாமனார் கீழே அதை வெறும் கஞ்சி மட்டும் காசி அவளுக்கு வெச்சுக்கிற

நீங்க மாமா எனக்கு மாணா மாப்பிள்ள நீங்க சாப்பிடுங்க இல்ல மாமா ஒரு பீஸ் சாப்பிடுங்க சாப்பிடுங்க மாமா ஒரு மாப்பிள்ளை சாப்பிடுற சாப்பிடுங்க மாமா சாப்பிடுங்க மாப்பிள வசமா மாத்திக்கிட்டாரு கூப்பிடு மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள மாமா மாமா

அது சார் கவலைங்கிறது எல்லா மனசுக்கும் ஏற்க அத தான் நம்ம சாராய் கிடைக்க வேண்டாம் உங்களுக்கு அப்படி என்ன கவலை பதினஞ்சு வருஷமா என்னோட உயிருக்குரிய பழைய நண்பன் அவன் கஷ்டப்படுற நினைக்கும் போதெல்லாம் அது நட்புக்கு நீங்க எவ்வளவு முதலிடம் ஆமாங்க உங்க என்ன கஷ்டம் அவன் பொன்னாட்டி பொழுதுல இருந்து சின்ன சிறுமிமா குழந்தையில வச்சுக்கிட்டு கஷ்டம் அப்படி அத பார்க்கும் போதெல்லாம் அலுவலியா வருது கொஞ்சம் நீங்க உருவத்துல உருவத்துலமா இருந்தாலும் உள்ளத்தாழந்துட்டீங்க உங்க ரெண்டு சம்சாரம் எப்படி கேட்டாங்க

கொஞ்சம் வயத்தை கலக்கு மாவா பேசிட்டு போல வயத்த கலி போட்டா அவனை கலக்குது அவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் அவன் ஏன் விவசாய